இருந்து பாத்துக்கணும் வரேன் அப்புறம் நாளைக்கு பொண்ணு ஸ்கூலுக்கு க்கு அனுப்பாம விடுங்க போக மாட்டாங்க நான் அது நான் அப்புறம் அங்க இருந்து நான் உன்கிட்ட குடுத்துட்டு வர போறேன் ஏம்மா இப்படி பண்றத வந்து அந்த வந்து அம்மா சத்தம் ஏம்மா நீ எனக்கு அத கூட விட்டுடு எனக்கு இந்த லோன் கதைய கூட விட்டுடு நாளைக்கு நான் நமச்சு வாயிட்ட கையெழுத்து வாங்கிக்கிறேன் எங்க காசை நானே குடுத்துட்டு போறேன் நீ லோன் கதைய கூட விடு அந்த லேடிக்கு மட்டும் நான் காசு நான் குடுக்குறேன் அது வந்து நான் வெளிய வந்தவுடனே உனக்கு கால் பண்றேன் நாளைக்கு நான் என்ன எப்படியும் நாளைக்கு தான் போவேன் கொஞ்சம் நீ ஒரு நாள் பாத்துக்க ரெடி ஆகலையா ஆச்சு அது இல்ல இல்லப்பா அது ரெடியாகிடுது என் நான் வந்து சொல்றத கேளு அது ரெடியாகிடுச்சேன் அது நம்மளுக்கு வந்து அது வேண்டாம் உனக்கு நான் மூன்று ரூபா தானே நீ கேட்டேன் உனக்கு மூணு ரூபா நான் போட்டு கொடுக்குறேன் எனக்கு மந்த்தில் கூட நீ எனக்கு பைசா கொடுத்துட்டு போ லோன் ஆட்டிங்களா உனக்கு நான் கொடுத்துட்றேன் அது லோன் ஏன் வேணாம்னு சொல்றேன்னா அதுக்கு வேற காரணம் இருக்குது அதனாலதான் வேற ஒன்றும் கிடையாது வேணுன்னாலும் வாங்கிக்க அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது எனக்கு என்ன அது வேணுனாலும் நீ வாங்கிக்க அது ஒன்றும் ரெடி ஆகாம இல்லை ரெடியாயிருக்கேன் அப்படி எதுக்கு கொடுக்க மாட்டேங்கம் ஆ இவங்களுக்கு நான் வெளியே வந்தோடனே பைசா நான் கொடுத்துட்டு வந்துடுறேன் நான் ஆனால் அதான் இனி ஒரு நாள் பாரு நான் இப்போ இங்க தான் இருப்பேன் நாளைக்கு தான் போவேன்னு நினைக்கிறேன் காலையில் இல்லை எப்படி இருக்குது சூழ்நிலைன்னு தெரியல பாண்டியில் வந்து நீங்கள் எவ்வளோ நேரம் எங்கூர்ல நானப்போறான் எவ்வளோ கஞ்சி கொஞ்சம் அரை நேரம் அம்மா பேசுறதுக்கு டைம் கூட நம்ம போனில் பேசுறோம் அம்மா நாளைக்கு கூட டைம் ஆகாது நானே இங்க இங்க வந்து ஐசி கிட்ட இருக்கிறோம் நான் அடிக்கடிக்கு வெளிய போய் வருவேன் உள்ள மாட்டாங்க உள்ள வந்துட்டோம்னா அப்படி நம்ம வந்து நம்ம இருக்கும் போது இது ஐசி கிட்ட இருக்கிறதுனால உள்ள வெளியே வந்த அப்புறம் ரெண்டு பேரும் சொல்லல நீ இன்னைக்கு நாளைக்கு நான் உனக்கு காலையில வெளியே வரும்போது நான் வீட்டுக்கு போறேன் எப்படி என்ன பண்ணுங்களா பண்ணுங்கம்மா நான் எதுவுமே சொல்லலை ஓ வைங்க